எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு எதை பற்றியதுன்னா, தாய் அன்பை பற்றியது, அம்மா பற்றியது தான் ஒரு கட்டுரை. இது என்னென்னா, நம்ம இன்றைக்கி பிரபஞ்சம் என்ன கூறுதுன்னா, எனக்கு இந்த வாய்ப்பை அளித்திருக்கு. என்னென்னா, இன்றைக்கி இவருடைய அம்மா, அதாவது என்னுடைய மாமியாரின் நினைவு நாளான அன்று இன்று தாய்மையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. தாயில் சிறந்த கோயில் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருடைய சிறப்பு இது, தாய்மை போற்றி பாடுறது. தாய் என்பது இல்லைன்னா உலகத்தில் மனிதன் பிறப்பே இருக்காது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அன்பினுடைய முழு வடிவமே தாய்மை தான் குறிக்கும். சுயநலமே இல்லாத ஒரு உறவுன்னா அது தாய் தாங்க. அம்மா என்ற ஒரு வார்த்தையில் முழு உலகமே அடங்கி விடுங்க. இந்த தாய் என்னென்னா ஒரு தெய்வத்துக்கு சமம். இந்த உலகத்தில் அம்மாவை விட வேறு எந்த சிறப்பும் இல்லைங்க. நம்மை காப்பதற்கு பல கடவுள் இருந்தாலுமே தன் அன்னையை போல் காப்பதற்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். தான் அளவில் அறிவில், அதாவது தான் படிக்கலைன்னா கூட தன்னுடைய குழந்தை அறிவிலும் படிப்பிலும் மற்றும் பல துறைகளிலும் சிறந்து விளங்கணும், தன்னலம் பார்க்காம நினைப்பவர் தாய் மட்டும்தாங்க. நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவருமே நமக்கொசரம் உழைக்கிறாங்க, நம்மளுடைய மேன்மைக்கோசரம் பாடுபடுறாங்க. அவங்கள கண்டிப்பாக நம்ம போற்றி வணங்கணுங்க. இந்த பதிவு இன்றைக்கி நினைவு நாளான தாயினால் அவங்களுடைய தாயினுடைய சிறப்பு தான் கூறிகிட்ருக்கோம். தாய் எல்லா ஜீவராசிக்கும் பொருத்தக்கூடியதுங்க. யாராலும் தாய்மையோடைய பாசத்தை விலை கொடுத்து வாங்க முடியுங்களா? கண்டிப்பாக வாங்க முடியாது. 5 அறிவு படித்த விலங்கினம் கூட தன்னுடைய குட்டியை எப்படி பாதுகாத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு உணவளித்து தாய் பாசத்தை வெளிப்படுத்து. தாய் பாசம்னு இல்லைன்னாவே உலகமே ஏதோ நிறைவு பெறாதது போல தான் இருக்கும். தாய்மையோட பெருமை என்னென்னா, தனக்கு என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் தன் உதரத்தையே பாலாக கொடுத்து வளர்த்த குழந்தைகளை அவங்க எந்த கஷ்டமும் அனுபவிக்க விட மாட்டாங்க. தன் குழந்தைகளிடம் காமிச்சிக்கவும் மாட்டாங்க. அதே போல் அந்த மாதிரி இருக்க தாய்க்கு நம்ம வணக்கத்திற்கு மரியாதைக்கு ஒரு இந்த ஸ்தானத்தை கொடுக்கணும் இல்லையா? கொடுத்து வணங்கணும் இல்லையா? ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவர்களுடைய தாய்மையின் பாசத்தை கூறிக்கொண்டே போனாலும் அதில் கணக்கிலேயே அடங்காதுங்க. ஒவ்வொரு குழந்தையோடைய வளர்ச்சியிலையும் தாயின் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை இல்லையா? ஒரு தாய் இல்லாமல் அந்த குழந்தை அறிவுடனும் ஆரோக்கியத்துடனும் வளர்வது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லைங்க. தன் குழந்தையை அன்போடு அரவணைத்து அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் அறிந்து உரிய நேரத்தில் அவர்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு பாதுகாப்பதில் அந்த குழந்தைக்கு தாய்க்கு எவ்வளோ ஈடு இணை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஒரு மனிதனுடைய சமூகத்தில் நல்ல வளர்ச்சி நிலையில் இருக்கான் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தாய்மைன்னே சொல்லலாங்க.
எத்தனையோ உறவு இருந்தாலும் தாய் மீது கொண்ட பாசம்தாங்க மிகவும் தனித்துவமானதுங்க. அதே போல் தாயும் தன் குழந்தை மேலே இருக்கிற பாசம் வந்து தனித்துவமானது தான். எப்பொழுதும் நாள் முழுவதும் ஓயாமல் வந்து வேலை பார்த்து கொண்டே குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருக்கும் பெண்மையை நம்ம வந்து போற்ற வேண்டும் இல்லையா? அதே போல் தாயினுடைய முழுமையான அன்பு கிடைக்கப்பெற்ற குழந்தைகள் வந்து அனைவருமே வரம் பெற்ற குழந்தைகள்னே சொல்லலாம். தாயிடம் வந்து நம்ம எந்த ஒரு கடமையும் எப்போதும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நம்முடைய பிறப்பிற்காக இறப்பின் வாசல் வரை சென்று வரும் அன்பின் சிகரம் தான் தாய். இளமை காலத்துலேருந்து நம்மை பாதுகாத்து வளர்த்து வந்த தாய்க்கு வந்து நன்றி கடனாக அவர்கள் இறுதி காலம் வரை வைத்து பாதுகாப்பது ஒவ்வொரு குழந்தையின் கடமையாகும். கலப்படமே இல்லாத அன்பு யாருடையதுன்னா தாயினுடைய தன்ங்க. அவளின் அன்பை போல சிறந்த ஒன்றை நம்ம வந்து யாரிடமும் பார்க்க முடியாது. பெற்ற குழந்தை வெறுத்தாலும் அவளால் வந்து பிள்ளைகளை வெறுக்க முடியாதுங்க. இதே தான் வந்து என்னென்னா ஒரு ஸ்தோத்திரத்தில் குறிக்க, துஷ்ட பிள்ளைகள் உண்டானால் துஷ்ட தாய் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்று தாய் பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பராசக்தி தான் நம்மளை பேச வைக்கிறாங்க. பராசக்தியை வந்து எல்லா ஜீவன்களுக்கும் தகுந்ததை வந்து செய்கிறான். நம்ம உயிருக்கு தாய், இந்த தாயே நம்ம உயிரின் கவசம். எடுக்கும் ஜென்மம் எல்லாத்துலேயும் அவளே தாயாக இருக்கா. அந்த பராசக்தியின் மேல் முதல் நாம் வந்தால் ஸ்ரீ மாத்ரே அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்தை நம் சக்தி எல்லாம் தாயிடமிருந்தே வருது, அதாவது அன்னை பராசக்தியிடமிருந்து. அதை வந்து தாய் தான் வந்து கருணை தான் தாயாக நம்மை வாழ வைக்கிறதுங்க. அதனால தான் நாம் இறுதியாக எனக்கு வாழ்க்கையின் வரங்களாக அமைந்த என்னுடைய தாய் தந்தையையும் வணங்கி, அவருடைய தாய் தந்தையரையும் வணங்கி, இந்த நினைவு நாளில் எனக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்தை வணங்கி, எல்லோரும் வாழ்க்கையில் வரங்களாக கிடைத்த தாய் தந்தையரை போற்றுவோம் என்று கூறுகிறோம். எல்லோரும் வரங்களாக பெற்ற தாய் தந்தையரை மதித்து நடக்க நடக்க நாம் வாழ்வில் உயர்வது திண்ணம்தான். முயற்சி செய்து பாருங்களேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.